அனி உன் ஸ்டைலே தனி அப்படின்ற அளவுக்கு அந்தர் பண்ணிட்டாரு அனிருத். சூப்பர் ஸ்டார் சும்மா கை காட்டினாலே வாழ்க்கையில ஒருத்தர் பெரிய ஆள் தான். கூலி ஆடியோ ரிலீஸ்ல தலைக்கு மேலே இல்லை இவரை தூக்கி கொண்டாடிட்டாரு. அண்ணாமலையார் கோயிலுக்கு வந்தாரு அனி, நட உட பாவனை அப்படியே சூப்பர் ஸ்டார் தான். இப்படி நின்னாலே போயிடுவ டாப்ல, சன்னா ஜொலிக்க போற மாப்பிள அப்படின்னு வாழ்த்துன ரசிகர்கள் அவரை சீக்கிரமே மாலையும் கழுத்துமா பார்க்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க.
ஆனா நீ எனக்கு கேட்டு இது பண்ண பாத்தியா? பஸ் அண்ணா அண்ணா லைட்டா.
Okay, thank you.
ஏய், அப்புறமேட்டு எடுங்க. ஏய், அப்புறமேட்டு எடுங்க, வாங்க. டைம் ஆயிடுச்சு. அது சின்ன இடம் அது. அது சின்ன இடம் அது.
பின்னாடி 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 சைடு.
சைடில் சைடில் வாங்க, கொஞ்சம் சைடில் வாங்க.
கொஞ்சம்
அவர் தெரியலண்ணா. மணி மணி
நம்ம கீழே வா.
நவருமா நவருமா.
பாச பாச சைடில் வா பாச.
இங்க பாருங்க.
ஏய்
தரப்பா சவுந்தரு.
கை கை குறுக்கூடாது.
அருணாச்சலேஸ்வரர் ஆசீர்வாதம் மேலும் நல்லா வரணும், நோய் நொடி இல்லாமல் நல்லா இருக்கணும், தலைவர் நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும்.
நான் இது ஒன்று இது பண்ணலாம்.
கொஞ்சம் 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 நான் பின்னாடி தான் வரேன்.
பின்னாடி வாண்ணா.
அவர்
ஓம் ராஜாதிராஜாய பிரசத்தராதிரேஹே நமோ வயம் வை
சிரவணாய வித்மஹே சமேகாமாங்கா மகாமாய காமேஸ்வரோ வை ஸ்ரவணோ ததாது குபேராஜ வை ஸ்ரவணாய
மகாராஜாய நம.
சுதண்ணா.
பார்க்கலாம் சொல்ல இப்போ கை.
ஓகேவா?
இரு இரு குரு, ஒரு 8 செகண்ட் குரு. சுதண்ணா.
இன்னொரு போட்டோ.
அசோகண்ணா எங்கண்ணா? ஓகேண்ணா.
இந்தாங்க இந்தாங்க இந்தாங்க. அம்மா வாங்க. ஆ போனேன்.
பாருங்க.